செம்மறி ஆடு பிரியாணி ரெடி. அடிச்சு நொறுக்க வேண்டியதான். செம்மறி ஆடு ஒரு முழு ஆடை வந்து பார்த்தீங்கன்னா போட்டு தள்ளிட்டோம். இன்னைக்கு செம்மறி ஆட்டை வெட்டி கூறு போட்டு பிரியாணி செஞ்சு சுவையோ சுவைன்னு சுவைக்கிறோம்.
ஏய், எந்த சாங் தெரியுமா போடுறா?
ரெடி பண்ணுவோம், இரு, எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கிறேன்.
ஏய், அப்படியே இவன் மட்டும் எடுக்க சட்டை கேட்டா.
நேற்றுக்கு போட்டில் போனேன், அந்த வீடியோ காட்டுறா பார்க்கும்.
எங்க அம்மா ஊருக்கு போயிட்டாங்க.
அது இல்லை, அதுதான் ஒரு பொட்டை பிள்ளைய பெற்று கொடுன்னா கேட்குது. அது இப்போ கூட ஒன்றும் இல்லை எங்கள் மாமா.
அடுப்பு உள்ள காட்டு.
போதும், அந்த போதும். அந்த கழுவு மச்சான் எண்ணெயில.
இருமாமா, அவ்வளோ என்ன பண்ண போறீங்க?
சொன்னா மட்டும் கோச்சிக்கிறீங்கடா நீங்க.
மார்ல மார்ல அடிக்கிறா அவனுக்கு.
ஒரு மிளகா கீசி போடலடா பிரியாணில.
போட்டா.
ஏன் சீக்கிரம் போட்டு? நான் வர உடச்சிட்டு கண்ணுல கையில வாயில வச்சுக்கிறேன்.
நீ கே அது கீச்சு போடுறா, அது கீச்சு போடுறா.
ஏய், ஒண்ணு நான் தானே சொன்னா.
அடுப்புக்கு சுத்தி சுத்தி உட்கார்ந்து எரிய மாட்டேங்குது.
டேய், இது வேற அப்படி தாண்டா எரியும். என்னங்கடா ஏன்டா
பொண்ணு வெடிக்கும்.
அதுக்குள்ள லல்ல
வெடிக்குது, வெடிக்காம கூட போகுது. கம்முனு
என்ன அங்க எவனா போயிடான்.
பார்த்து ஏதோ காத்து வேற அடிச்சா போய் படுத்துக்கிறேன் வீட்டுல. அது
மூஞ்சிலாம் பொருள் எறையா.
தண்ணி கம்மியான உடனே.
வந்துறியா? நானும் தெரியணும்.
அரிப்பு எடுத்து மூட்டை, அரிப்பு மூட்டை.
இறங்கு பாய், கம்பி என்ன பாருங்க பாருங்க பாய்.
கையால எடுத்து புழிஞ்சு போடு. கொஞ்சம் கொஞ்சமா எடு, கீழே கொட்டு போற.
இங்க பாய், இங்க ஏறா, கறி போடுறான். அவன் வேற எங்கேயும் நடந்து மூஞ்சே தெரியாது அந்த மாதிரி.
இல்ல, 360 தான் போட்டு எல்லாருமே தெரியுதுங்க.
டேய், கீழே கேட்காத யாரா?
தெரியாது, எடிட்டிங்ல போய் எலும்புல யாரா போட்டது?
எதுக்கு? ஏய், கீழே போட்டா மரம் ஏற. எவ்வளவு பெரிய பீஸ போட்டா.
இப்படி கிண்டுறா, இப்படி கிண்டுறா.
செம்மறி ஆட்டு கறி பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. எல்லாரும் சாப்பிட வாங்க.
அவன் எங்கடா போயிடுறாங்களா?
யோசியா பை வாங்கிட்டா. பை வாங்கிட்டாடா.
அது உங்க அண்ணன் யாரா?